ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போறது பட்டாசு விடுகதைகள். ஒவ்வொரு விடுகதைக்கும் பதில் கண்டுபிடிப்பதற்கு 10 வினாடிகள் மட்டுமே. கூடுதல் நேரம் வேணும்னா வீடியோவை பாஸ் செய்து பார்த்துக் கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஒரு ஜான் கம்பியில் பூத்தது 1 கோடி பூக்கள். அது என்ன? பதில் கம்பி மத்தாப்பு. சிறு குழந்தைகள் சின்ன சுத்தியலை வைத்து டப் டப் என்று வெடிக்கும் சின்ன வெடி. அது என்ன? பதில் பொட்டு வெடி. சரத்தில் இருக்கும் ஆனால் பூவல்ல. சும்மா பத்த வச்சு பாரு, ரொம்ப நேரம் நின்னு வெடிக்கும். அது என்ன? பதில் சரவெடி. அடுத்தவர் வீட்டு சுற்றுச்சுவரில் அடித்துவிட்டு ஓடினால் வெடிக்கும் வெடி. அது என்ன வெடி? பதில் வெங்காய வெடி, பூண்டு வெடி. வானம் பறந்து நெருப்பு பூக்களாய் மலர்ந்து ஒளி பரப்பி பூமியில் சிதறுவது எது? பதில் புஸ்வானம். பாட்டிலில் வைத்து தீ வைத்தால் சுர்ரென மேலே கிளம்பி சென்று வெடிக்கும். அது என்ன? பதில் ராக்கெட். படம் எடுக்காமல் பயம் காட்டும், புகையை கிளப்பிச் செல்லும். அது என்ன? பதில் பாம்பு மாத்திரை. 3 கால்களில் ஓடுபவன் அல்ல, ஆனால் வெடித்தால் தூங்குகிற எல்லாரையும் எழுப்புவான். அவன் யார்?
பதில் ஆட்டோபாம். அன்று ஓலைப்பெட்டி நிறைய வாங்கி வெடித்த வெடி இன்று இந்த தலைமுறையினர் மறந்து போன வெடி. அது என்ன? பதில் ஓலை வெடி. காகிதத்தில் பல வித்தைகள் புரியும், நெருப்புகளை பூமாரி பொழியும். அது என்ன? பதில் பென்சில். சுருள் சுருளாய் இருக்கும், முடியல்ல. ஆனால் துப்பாக்கியில் போட்டு சுட்டுப்பாரு, சும்மா ஜம்முன்னு வெடிக்கும். அது என்ன? பதில் சுருள் வெடி. சுழற்றி அடிப்பதற்கு உதவும் பம்பரத்தை இதை கொண்டுதான் சுற்றி விளையாடுவர். அது என்ன? பதில் சாட்டை. இவனை உரசினால் வண்ண வண்ணமாய் இசை பாடுவான். அவன் யார்? பதில் கலர் தீக்குச்சி. பாதத்தில் ஏறி சுற்றியும் வரும், சுத்தாமல் சண்டித்தனமும் பண்ணும். அது என்ன? பதில் சங்கு சக்கரம். கையில் வைத்து கொளுத்தி போட்டால் புகைஞ்சுகிட்டே சத்தம் வராம புசு புசுன்னு போயிடுமாம். அது என்ன? பதில் ஊசி வெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.